ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல 7 கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து 1.5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த 1.5 வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். 12 ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார். அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து 12 ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற 18/5/2025 வைகாசி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:25க்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக 12 பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் என்னம்மா எங்களுக்கு தரப்போகுது? ரொம்ப அருமையான பலன் துலாத்துக்கு, ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், குழப்பம் மட்டும் இருக்கக்கூடாது.
இந்த குழப்பமும் இந்த கலக்கமும் இந்த ஓவர் சிந்தனையும் நீங்கிட்டா அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதையும் ஓவர் கம் பண்ணி வந்துருவீங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மனசு புத்தி இது ரெண்டும் வந்து டிஃப்ரெண்ட் வேல போகும். இந்த மனசுக்கும் புத்திக்கும் என்னைக்கும் வந்து ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மனசும் புத்தியையும் நம்ம ஒரே ட்ராக்ல எடுத்துன்னு போகும்போது தான் அவங்க மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஆகுறாங்க. பெரியவங்களாம் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுங்களா? ரொம்ப சந்தோஷத்துலயும் ரொம்ப கோபத்திலையும் ஒரு முடிவு எடுத்துறாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு இதுதான் காரணம். அறிவுக்கு தெரியும் எது நல்லது கெட்டது, எந்த வழியில போகணும்னு எல்லாம் டே டு டே லைஃப்ல வந்து அது எல்லாமே ஆராய்ஞ்சு பிரிச்சு மேய்ஞ்சி எல்லாம் தெரிஞ்சிடும். ஆனா மனசு என்ன பண்ண தெரியுங்களா? ஆமா, அதுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுதான் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறது. இந்த காலகட்டம் துலாமிற்கு 5இல் வரக்கூடிய ராகு நிறைய நிறைவேறாத ஆசை, போன ஜென்மத்துல வந்து நம்ம விட்டு போன ஆசை. ஏன்னா ராகு இருக்க பாவம் தொட்டுதான் நம்ம போன ஜென்மத்துல என்ன ஆசை நமக்கு நிறைவேறலையோ அதை பூர்த்தி பண்ணிக்கணுன்ற ஒரு டெம்ப்ட் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை இப்ப பிறந்து வளர்ந்தோம், கடந்த கால வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துருமா செஞ்சிருமா, இந்த ஆசைலாம் நமக்கு நிறைவேறியே ஆகணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஆள் மனதில் இருக்கும் இல்லையா, அந்த ஆசைலாம் இப்ப வெளிப்பட்டு இது நிறைவேறிடுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு விஷயத்த வந்து செய்யலாமா வேணாமா என்றத நம்மளுடைய வெல்விஷர்களை கேட்டு, அதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதுல அனுபவம் வாய்ந்தவர்களை கேட்டு நம்ம முடிவெடுக்கும் பொழுது அருமையாக கடந்து வந்துடலாம். இந்த பயிற்சியில உங்களுக்கு குருவும் பாக்கிய குருவாக வந்துடுறாரு. 6இல் சனி அமர்ந்து அதுவும் அவருக்கு வந்து ஒரு நல்ல யோகர், உங்களுக்கு ரொம்ப ஒரு வெற்றி ஸ்தானத்துல அமர்ந்து வெற்றியை கொடுத்துடுறாரு. நல்ல பதவி, ப்ரொமோஷன், தொழிலு, அதே போல குடும்ப உறவுல வந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பது ரொம்ப சிறப்பான ஒரு நகர்வு. தொழில நல்ல ஒரு பேர், புகழ், அங்கீகாரம், ஒரு அத்தாரிட்டி, சக்சஸ்ஃபுல் சர்வைவல் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த அந்த குறைபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா சனிதான் ஆயுள்காரகன். அப்ப அவர் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வழியை வந்து காட்டுவது. இது வரைக்கும் தொழில வந்து எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லைன்றவங்களுக்கு இப்ப வேலை பலு இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்பு போடுறோமோ அந்த உழைப்புக்கேற்ற அதிகப்படியான பலன்களை பெற்றுக்கொள்வோம். கேது அவர் என்னமா பண்ண போறாரு? அவர் எதுவுமே தராத கிரகமாச்சே, யாது திசை வரணும் கேது திசை வரக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் 11ல வராரு, என்ன பண்ண போறாரு அப்படின்றவங்களுக்கு கவலை கிடையாது. அந்த 11ல வரக்கூடிய கேது எந்த கிரகம் வந்தாலுமே நன்மை செய்யணும். 11 அது ஒரு விதி.
இப்ப வரக்கூடிய கேது நல்ல அறிவு பலம், புத்தி பலம் எல்லாத்தையும் தந்துடுவார். அந்த சிம்ம வீடு ஆயக்கலைகள் 67க்கும் உரியவரே சூரிய பகவான் தான். அந்த வீட்டுக்கு வரவர் என்ன பண்ணுவாரு? வெற்றி கொடியை நாட்ட வைப்பார். அரசியல்ல இருந்து ஒரு தொழில்ல பேர் புகழ் பதவியில இருந்து அரசியல்லாம் இப்ப உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க, எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா இனிமே வரப்போறதுலாம் எலெக்ஷன் பீரியட். அதனால தன்னலம் கருதாமல் உழைத்து அந்த உழைப்பெல்லாம் உங்களுக்கான ஒரு சொத்தாக, மக்கள் செல்வாக்கெல்லாம் உங்களுக்கு சொத்தா இந்த காலகட்டம் சேர்த்து வச்சுக்கணும். துலாம் மீடியாலெல்லாம் இருக்கிறீங்க இருந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அவார்டு, ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ், மிகப்பெரிய லைம் லைட்ல வந்து தெரிவது, இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். குழந்தை பாக்கியத்துல இருந்து உங்க கர்மா நீங்கிடும். மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய கர்மா வந்து நீங்கி உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து பெற்று கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், சாதனை, ஒரு அடுத்த படிக்கு நீங்க வந்து முன்னேறுவீங்க. குழப்பெல்லாம் கலையும். இது வரைக்கும் எதை செய்யறது வேண்டாம், இது வந்து ரொம்ப யோசனை பண்ணுவீங்க, இந்த செயலை செய்யலாமா வேணாம், பெண்டிங்ல வச்ச வேலைகள், நின்று போன வேலைகள் எல்லாமே வந்து இப்ப வேகம் எடுக்கும். வேகம் மட்டும் இல்லாம விவேகமாகவும் செயல்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள்கிட்ட இருக்க அந்த உள்ள இருக்க அந்த தனித்திறமை இப்ப வெளிப்படும். உங்கள் இன்னருக்குள்ள புதைத்து வைத்திருப்பீங்களா, உங்களுக்கே தெரியாது, ஓ நம்மளும் இந்த அளவுக்கு செய்வோமா, அந்த அளவுக்கு ஒரு யுனிக்கா ஒரு வந்து உங்களுடைய திட்டமிடல், உங்களுடைய வடிவமைப்பே வித்தியாசமாக இருக்கும். மிகப்பெரிய அறிவு திறமை, ஞானம் வெளிப்படும். குலதெய்வத்துக்கு மட்டும் ஒரு வேண்டுதலை வச்சிடுங்க. அதே போல காவல் தெய்வங்களை வழிபடும் பொழுது வெட்டருவா வீச்சு கம்புலாம் வச்சிருக்கோம் இல்லையா, சுடலமாட சாமி, ஐயனார் சாமி, சங்கிலி கருப்பு, பிரித்தியங்கரா, வாராகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உக்கிரமான தெய்வங்களை வழிபடும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடியவர்கள் நீங்கள். எலுமிச்சம்பழம் ஒரு 33 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ கோயில உதிரியாவே கொடுக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் பிரசாதமா போகும்போது உங்களை வந்து அவ்வளோ ஒரு ஆக்டிவா, அதாவது சுக்கராச்சாரியார் தான் உயிர்ப்பிக்கிறவர். சுக்கிரன் தான் எல்லாத்துக்குமே காரணம். சுகம், சௌகரியம், லக்ஸுரியான லைஃபு, நம்ம வந்து ஒரு நேம் ஃபேமு, நல்ல ஒரு வீடு, பங்களா, கார், இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு அதற்கெல்லாம் சுக்கிரன் தான் காரணம். அப்ப அந்த சுக்கிரனுடைய நீங்க வந்து சொந்தக்காரர்கள். அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையை வந்து நீங்க எப்படி வந்து இன்னும் டெவலப் பண்ணிக்கணும்னு பாருங்க. இந்த காலகட்டம் குழப்பம் மட்டும் இல்லாம அறிந்த தெரிந்த விஷயங்களை உங்களுக்கு தெரியலனா கூட உங்களுடைய வெல்விஷரை கேட்டு முடிவு செய்யும் போது மிக பெரிய சாதனைகளை அனைத்து வகையிலையும் செய்வீங்க. அனைத்து விதமான பாக்கியங்கள், தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேரு, பொருளாதார முன்னேற்றம், அண்டர்லைன் கடன்ல போய் மாட்டிக்கிட்டேன் 8ல குரு இருக்கும் போதெல்லாம் இப்ப அனைத்து விதமான பாக்கியங்களை அருமையாக அட்டகாசமாக பெறுவீங்க. அதோட மட்டும் இல்ல, ரொம்ப தேகப்பொலிவு, அதே போல முகப்பொலிவு, இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் இப்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குது. நீங்க சொல்லுவீங்க இல்லையா, நான் வேண்டி இருக்க நிறைய சாமி இருக்கா இல்லையா அப்படின்னாலே கதறி இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு அந்த பலன்களை நம்ம சாமி கும்பிட்ட உடனே அந்த பலன் நடக்கணும்னு நினைப்போம். அதெல்லாம் அப்படி கிடையாது. பேங்க்ல டெபாசிட் மாதிரி நல்ல நேரம் வரும்போது மொத்தமா கிடைக்கும். இப்ப அந்த பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கப்பெற போகுது. உங்க கர்மாவை கிளென்சிங் பண்ணி முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். துளாராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்க சோசியல் நெட்வொர்க்கு, அதே போல ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பழகி ஒரு உறவுலலாம், ஏன்னா எதிர்பார்ப்பிடம் கவனமாக இருக்கணும். ஐந்தில் ராகு, ராகு ஐந்தாம் இடம் என்பது காதலையும் சொல்லும், ரிலேஷன்ஷிப்பு நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களையும் சொல்லும். இப்ப கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்கன்னு கிடையாது. எப்படி இருந்தாலும் நமக்கு தசாபுதி சிறப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்து விடுது. இந்த காலகட்டங்களை நம்ம ஏதான ஒரு உறவு கிட்ட நம்ம போறோம்னா அது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனால எதிர்ப்பாளரிடம் கவனமாக இருக்கணும். வாலிப வயசுல நம்ம வீட்டுல பிள்ளைங்களா இருக்குன்னா நிறைய கவனமாக அவங்கள கண்ணும் கருத்துமாக அன்போடு அரவணைப்போடு பாதுகாத்துக்கவும் செய்யணும். இது வந்து இங்க வந்து துளாராசி அன்பர்களுக்கு ஒரு இண்டிகேஷன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு எதை வந்து முதல்ல கொடுக்க போகிறாங்க, பொருளாதாரத்தையா இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்தையா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் தான் நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சர்ப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம் அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள் சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் போது, கர்ப்பிணி பெண்கள் நிறை மாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது 7 மாதம் குறைஞ்சது 7ல இருந்து 9க்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது நல்ல பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மையோடு நீங்க கடந்து வரும் பொழுது விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்வ கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துருவாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.